பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் வேற வேறையா பார்க்க முடியாது அப்படின்ற முடிவுக்கு இந்தியா வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா பாகிஸ்தானும் பங்களாதேஷும் மாறி மாறி பயங்கரவாதத்தை டிரான்சிஷன் பண்ணிக்கிட்டுதாங்க. மிக முக்கியமான ஜெய்ஷ் இ முகமது, லஷ்கர் இ தொய்பாவினுடைய தளபதிகள்லாம் பாகிஸ்தான்லேருந்து மைக்ரேட் ஆகி பங்களாதேஷ்குள்ள பாதுகாப்பா இருக்காங்க மாதிரியான செய்திகள்லாம் வெளிவந்துச்சு. இதை தொடர்ந்து முகமது யூனுஸினுடைய நகர்வும் இந்திய மாநிலங்களை சேர்த்து ஒரு பங்களாதேஷ் மேப்பை வெளியிடுறது அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த சூழல்ல இந்திய படைகள் மிகப்பெரிய அளவுல சிக்கன் நெக்னு சொல்லப்படக்கூடிய அந்த சிலிகுரி காரிடார்ல குவிக்கப்படுதாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள்லாம் வெளிவருது. மூன்று மிகப்பெரிய படைத்தளங்களை இந்த ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் அளவுக்கு இந்த ஒரு அகலம் உள்ள சிக்கன் நெக் பகுதியில இந்தியா குவிக்காங்களாம். ஏன்னா பங்களாதேஷ்ல இருக்கிறவங்களும் சரி, சைனாவும் சரி, பாகிஸ்தானும் சரி, வெறி பிடிச்ச நாய் மாதிரி இந்த சிக்கன் நெக்கை கடிச்சு எப்படியாவது இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்களை இந்தியா கூட துண்டிச்சிடணும் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குண்டான கருத்துக்களெல்லாம் தெரிவிக்காங்க. இந்த நிலைமையில இந்தியாவினுடைய மிகப்பெரிய படை குவிப்பு பங்களாதேஷ்க்குனுடைய எல்லையில குவிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது இனிமே இந்தியா வந்துட்டு பங்களாதேஷை ஒரு ஈஸ்ட் பாகிஸ்தானா தான் பார்க்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்கையை இந்திய ராணுவம் வெளிப்படுத்திருக்கு. நம்ம தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பங்களாதேஷ் உருவாக்கணும். ஆனா அந்த நன்றி கெட்ட பங்களாதேஷ் இப்ப இந்தியாவுக்கு எதிரான கேடு கெட்ட வேலைகளை பார்க்கறதுனால இப்பேற்பட்ட ஒரு முடிவை இந்தியா எடுத்திருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் சிதைஞ்ச மாதிரி இன்னைக்கு பங்களாதேஷ்ல தீவிரவாதத்தை உருவாக்குற அந்த மையங்கள்லாம் சிதையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு முறையில இந்தியா கிட்ட சீண்டுனாங்க அப்படின்னா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.